நேற்று Vijay அவர்கள் அவருடைய தமிழக வெற்றி கழகம் அந்த கட்சிக்காக அவர் நடத்தின முக்கியமான பொதுக்குழு கூட்டம், அதில் Vijay அவர்கள் பேசின முக்கியமான விஷயங்கள் அது எல்லாமே தற்போது திமுக கட்சி அந்த கட்சிக்கு உள்ளேயே மிகப்பெரிய மோதல், பரபரப்பான சண்டை, ஒரு உச்சக்கட்ட பரபரப்பான சூழ்நிலையை Vijay அவருடைய அந்த அதிரடியான பேச்சு தற்போது ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தலைவராக இருக்கிற மு க ஸ்டாலின் அவரே தற்போது Vijay அவர் கொடுத்திருக்க இந்த பேட்டியால் அடுத்த கட்டமாக என்ன செய்யறது அப்படின்னு மிகப்பெரிய பிரச்சனையிலையும் சிக்கல்லையும் தற்போது தலைவரான முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரே தள்ளப்பட்டிருக்காரு. ஸோ அப்படி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக இருக்கிற Vijay அவர்கள் மீண்டும் அவர் எழுந்து வந்து அவருடைய கட்சியினர்களுக்கு உள்ள அவர் கொடுத்த அந்த முக்கியமான ஸ்பீச் தான் என்ன, அந்த ஸ்பீச்சில் இருந்து தற்போது திமுக ஒட்டுமொத்த கட்சி அதே போல் தலைவராக இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருக்கு என்னென்ன பிரச்சனை சிக்கல் எல்லாமே தற்போது எழ ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற முழு விவரம் டீட்டெயில் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் இப்போ பார்த்துடலாம். வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். அப்போ தான் எப்படிப்பட்ட பிரச்சனை தற்போது Vijay அவர்கள் முதலமைச்சரான மு க ஸ்டாலின் அவருக்கு தந்திருக்காரு அப்படிங்கிறது தெளிவாக உங்களுக்கே புரிய வரும். அதாவது செப்டம்பர் 27ஆம் தேதி கண்டிப்பாக நம்ம தமிழகம் எப்பயுமே மறக்க முடியாத நாள் அப்படின்னே சொல்லலாம். அன்னைக்கு Karur இல் Vijay அவர்கள் நடத்தின அந்த கூட்டத்தில் 41 பேர் ஒட்டுமொத்தமாக இந்த உலகை விட்டே போயிட்டாங்க. இதனால் Vijay அவருடைய அந்த அரசியல் வாழ்க்கை அதோட முற்றுப்புள்ளி வைக்கப்படும். மீண்டும் Vijay அவர்கள் எழுந்து வந்து முக்கியமாக அவர் தமிழகத்தில் எதிர்த்து பேசின ஒரு கட்சி யார் அப்படின்னா அது திமுக தான். இனிமேல் Vijay அவர்கள் எதிர்த்து வந்து திமுக அப்படிங்கிற அந்த கட்சியை எதிர்த்து பேச மாட்டார். இனிமேல் 2026 அந்த எலெக்ஷனில் திமுகவுக்கு பெருசாக எதிர்ப்பாளர்கள் கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற கோணத்தில் தான் முக்கியமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் இருந்துக்கிட்டே இருந்திருக்காரு. இப்படி இருக்க திடீர்னு Vijay அவர்கள் இப்படிப்பட்ட பொதுக்குழு கூட்டம் அவர் நடத்த போறாரு அப்படின்னு தெரிஞ்சதுமே அதிர்ச்சி அடைஞ்ச நபர் யார் அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக நம்ம முதலமைச்சரான மு க ஸ்டாலின் அவர் தான் அதிர்ச்சி அடைஞ்ச முதல் நபராக இருந்திருக்காரு. மேலும் திமுகவினர்களுக்கு அடுத்த அதிர்ச்சி என்ன அப்படின்னா, இந்த கூட்டத்தில் Vijay அவர்கள் பேசின நிறைய விஷயங்கள் அவர் பேசியிருந்தார். ஆனால் அவர் பேசின ஒரு சில முக்கியமான விஷயங்கள் தற்போது திமுக கட்சிக்கு உள்ளேயும் அதே போல் திமுக கட்சிக்கு உள்ள பரபரப்பான ஒரு மோசமான சூழ்நிலையை ஏற்படுத்துகிற மாதிரி தான் Vijay அவர்கள் அவர் பேசின அந்த பொதுக்குழு கூட்டத்தின் முழு ஸ்பீச்சும் தற்போது திமுக கட்சி அவங்களுக்கு பயங்கர ஒரு எதிர்ப்பு அலையை ஏற்படுத்த ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதில் ஃபஸ்ட்டு Vijay அவர்கள் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா, என் நெஞ்சத்தில் குடியிருக்கும் தமிழக மக்களே அப்படின்னு இதுக்கு முன்னாடி Vijay அவர்கள் karur சம்பவத்துக்கு முன்னாடி அவர் எப்படி மக்கள் கிட்ட பேசுகிறப்ப ஆரம்பிப்பாரோ அதே மாதிரி தான் இப்போ நடந்த இந்த பொதுக்குழு கூட்டத்திலையுமே Vijay அவர்கள் பேச ஆரம்பிக்கிறாரு. அதே போல் Karur இல் மறைஞ்சவங்க அவங்க எல்லாருக்குமே ஒரு சில நொடிகள் மௌன அஞ்சலி செலுத்தின Vijay அவர்கள், நம்மளுடைய நெருங்கிய சொந்தங்கள் அவங்க எல்லாரையுமே இழந்துட்டு இந்த இடத்துல தற்போது நம்ம எல்லாருமே நிற்கிறோம். அதனால தான் இத்தனை நாட்கள் அடுத்த கட்ட அரசியல் நகர்வை நகர்த்தி கொண்டு போகாமல் கிட்டத்தட்ட இத்தனை நாட்கள் நம்ம எல்லாருமே அமைதி காத்து மௌனமாக இருக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு.
ஆனால் நம்ம அமைதியாக இருக்கிறத ஒரு சில பேர் அவங்க தவறாக நினச்சிக்கிட்டு நம்ம கட்சியை அழிக்கிற செயல்லையும் அதே போல் நம்ம கட்சிக்கு எதிராக இங்கே கூட்டணி அங்கே கூட்டணி அப்படின்னு நம்ம கட்சிக்கு கெட்ட பெயர் வர்ற மாதிரியான செயலில் தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இனிமேலும் மௌனமாக இருந்தால் அது நல்லா இருக்காது அப்படின்னு தான் அவசரமாக இந்த பொதுக்குழு கூட்டத்தை தற்போது நடத்திக்கிட்டு வரோம் அப்படின்னு Vijay அவர்கள் நேரடியாக இந்த கூட்டம் துவங்குறப்பவே திமுக கட்சி அவங்கள தாக்கி தான் இந்த கூட்டத்தையே Vijay அவர்கள் துவங்கியிருந்தார். ஸோ அதை தொடர்ந்து அடுத்தடுத்துன்னு அடுக்கடுக்காக திமுக கட்சி அவங்க மேலே நிறைய குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து பதிவு பண்ண Vijay ஏற்கனவே karur சம்பவத்துக்கு முன்னாடி 5 இடத்துல பொதுக்குழு கூட்டம் நாங்கள் நடத்தியிருக்கோம். அந்த எல்லா கூட்டத்திலையுமே இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியான இடத்த தான் தொடர்ந்து அதிகாரிகள், அதாவது திமுக கட்சிக்கு கீழே இருக்கிற அதிகாரிகள் நாங்கள் சரியாக எங்களுடைய கூட்டத்தை நடத்தக்கூடாது அப்படின்னு எங்களுக்கு தொடர்ந்து இடையூறு அளிக்கிற மாதிரி தான் எல்லா இடத்துக்கான அந்த இடத்தையுமே தொடர்ந்து இதுக்கு முன்னாடி நடந்த 5 கூட்டத்திலையுமே அதிகாரிகள் அவங்க தந்திருந்தாங்க அப்படின்னு நேரடியாக இந்த இடத்துலையுமே திமுகவை அவர் குற்றம் சாட்டி Vijay அவர்கள் பேசியிருந்தார். ஆனால் அதிர்ஷ்டவசமாக மற்ற எந்த ஒரு இடத்துலையுமே இந்த சம்பவங்கள் நடக்காமல் தவிர்க்கப்பட்டுச்சு. ஆனால் கரூரில் இந்த சம்பவம் நடந்து அரங்கேறியிருக்கு. இது எல்லாத்துக்குமே திமுக அவங்க தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி Vijay அவர்கள் டைரக்டாக அவர் தாக்கி பேசியிருந்தார். மேலும் இந்த விஷயத்தை நான் சொல்லலை, உச்சநீதிமன்றம் அவங்களே அரசு தரப்பு அவங்க மேலேயுமே கண்டிப்பாக இந்த கோர சம்பவம் நடந்ததில் முக்கியமான பங்கு இருக்குது அப்படின்னு உச்சநீதிமன்றம் அவங்களே தமிழக அரசு அவங்க தலையில் நறுக்கு நறுக்கு அப்படின்னு கொட்டுற மாதிரி நேரடியாக தமிழக வெற்றி கழகத்துக்கும் அதே போல் Vijay அவருக்கும் நடந்த இந்த சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க இவங்க மட்டுமே காரணம் அப்படின்னு சொல்லிட முடியாது. தமிழக அரசு அதே போல் காவல்துறை இவங்களுடைய அலட்சியமும் நிச்சயமாக இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் அவங்களே நேரடியாக சொல்லியிருக்காங்க. இப்படி நேரடியாக உச்சநீதிமன்றம் அவங்களே ஸ்டாலின் அவருடைய தலையில நறுக்கு நறுக்குன்னு கொட்டி இந்த விஷயத்தை எத்தனை முறை அவங்க சொன்னாலும் இன்னும் விடாம இந்த சம்பவத்துக்கு நாங்கள் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி கட்டமைக்க நினைக்கிறாங்க திமுக. ஆனால் அது எதையுமே மக்கள் நம்ப மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி Vijay அவர்கள் அதிரடியாக திமுகவுக்கு எதிராக பேசியிருந்தார். கடைசியாக ஹைலைட்டாக Vijay அவர்கள் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நேரடியாக 2026 அந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக அதே போல தமிழக வெற்றி கழகம் இந்த இரண்டு கட்சிக்கும் மட்டும்தான் போட்டி. அதாவது நேரடியாக தமிழக வெற்றி கழகம் அதே போல திமுக இந்த இரண்டு கட்சிகளும் தான் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போகிற இரண்டு மிகப்பெரிய கட்சியாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் karur சம்பவத்துக்கு பழிக்கு பழி வாங்கும் விதமாக ஏற்கனவே karur சம்பவத்துக்கு முன்னாடி இருந்த தமிழக வெற்றி கழகம், அதுக்கப்புறமா இப்போ karur சம்பவத்துக்கு பின்னாடி இருக்கிற தமிழக வெற்றி கழகம், இப்படி இரண்டு விதமாக பிரிக்கும் விதமாக தமிழக வெற்றி கழகம் இதுக்கு முன்னாடி இருந்ததை விட தற்போது இன்னும் அதிகம் அதிகம் ஆயிரம் ஆயிரம் மடங்கு ஒரு தன்னம்பிக்கையோட புத்துணர்ச்சியோட தற்போது இந்த karur சம்பவத்துக்கு அடுத்ததாக தமிழக வெற்றி கழகம் களம் இறங்க இருக்கும். இந்த எலெக்ஷனுக்காக தீவிரமாக இந்த karur சம்பவத்துக்கு அடுத்து நிச்சயமாக திமுகவை பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே கண்டிப்பாக நாங்கள் இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இன்னும் வேகமாக எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி Vijay அவர்கள் தற்போது இந்த ஸ்பீச் அவங்களுடைய கட்சிக்கான அந்த பொதுக்குழு கூட்டத்தில் இந்த ஸ்பீச்சை Vijay அவர்கள் பேசியிருந்தார். ஸோ Vijay அவருடைய இந்த ஸ்பீச் கேட்டப்ப கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த திமுக அவங்க எல்லாருமே படு பயங்கரமான ஷாக். ஏன்னா karur சம்பவத்துக்கு அப்புறமா மீண்டும் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற அந்த கட்சியே இருக்காது, அடியோட அந்த கட்சி அழிஞ்சு போயிடும் அப்படின்னு தான் தமிழக வெற்றி கழகத்தை பற்றி திமுக அவங்க நினச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அப்படியெல்லாம் எதுவுமே சத்தியமாக நடக்கவே இல்லை. மீண்டும் Vijay அவர்கள் தன்னம்பிக்கையோட திரும்பவும் பார்த்தீங்கன்னா அவர் எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிருக்காரு. அதுவும் எப்படின்னா இதுக்கு முன்னாடி இந்த karur சம்பவத்துக்கு முன்னாடி அவர் எப்படி திமுகவை விமர்சனம் பண்ணாரோ அதே மாதிரியான விமர்சனத்தை தற்போது மீண்டும் திமுக அவங்களுக்கு எதிராக எடுத்து முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திமுகவை பழி வாங்குறதுக்காகவே நிச்சயமாக இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக செயல்படும், எங்களுடைய எல்லா செயலுமே நேரடியாக திமுக அவங்கள தாக்கி தான் இனிமேட்டு இருக்க போகுது அப்படின்னு ரொம்ப ஒரு கொடூரமான உச்சக்கட்ட கோபத்தை வெளிப்படுத்துகிற மாதிரியான ஒரு ஸ்பீச் தான் Vijay அவர்கள் பேசியிருந்தார். முக்கியமாக இதில் கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எப்பயுமே பொதுக்குழு கூட்டம் போட்டு Vijay அவர்கள் பேசினார்னா திமுக அதே போல் இந்த பக்கம் பாஜக இரண்டு கட்சியுமே அவர் நேரடியாக தாக்கி பயங்கரமாக பேசுவார். ஆனால் இந்த ஸ்பீச் முழுசாக பார்க்குறப்ப எந்த ஒரு இடத்துலையுமே பாஜக கட்சியை அவர் தாக்கி பேசல. இந்த முறை முழுக்க முழுக்க தமிழக முதல்வர் அவரை மட்டுமே தாக்கி திமுக கட்சி அவங்கள மட்டுமே தாக்கி Vijay அவர்கள் பேசியிருந்தார். ஸோ இது கண்டிப்பாக கவனிக்கத்தக்க ஒரு விஷயம். இந்த இடத்துல பாஜகவை பற்றி எதுவும் பேசாமல் Vijay அவர்கள் நேரடியாக திமுகவை மட்டுமே தற்போது முதன்மை எதிரியாக அவர் கையில் எடுத்திருக்கிறது. கண்டிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பேரு அடியாக நிச்சயமாக இது இருக்கும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதனால தான் தற்போது திமுக கட்சிக்குள்ள உச்சக்கட்ட பதட்டம் பரபரப்பு ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. திமுகவை தொடர்ந்து டைரக்டாக தாக்கி திட்டி பேசிக்கிட்டு இருந்த Vijay அவர்கள் karur சம்பவத்துக்கு அப்புறமா இனிமேல் அவர் வரவே மாட்டார், அவ்வளோதான் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த திமுக கட்சியினர்கள் எல்லாருக்குமே திரும்பவும் எந்திரிச்சு Vijay அவர்கள் இதுக்கு முன்னாடி இருந்ததை விட அவர் பன்மடங்கு கோபத்தோட தற்போது திரும்பி வர ஆரம்பிச்சிருக்கிறது. Stalinல இருந்து கடைக்கோடி திமுக தொண்டர் வரைக்கும் எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சியை தான் தற்போது கொடுத்திருக்கு. ஸோ Vijay அவர்கள் மீண்டும் அவர் எந்திரிச்சு அவருடைய அடுத்த கட்ட அரசியல் பயணத்தை எங்கே விட்டாரோ அங்கே இருந்து இன்னும் தன்னம்பிக்கையோட பயங்கரமாக திமுகவுக்கு எதிராக அவர் தற்போது ஆரம்பிச்சிருக்காரு. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.